கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் வாழ்த்துகிறேன். தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் நியாயப்பிரமாணம் 3 நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டது என்று தியானித்தோம். இன்றைக்கு சிப்போராளை குறித்து தியானிக்க போகிறோம். சிப்போராள் என்றால் சிட்டுக்குருவி என்று அர்த்தம். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கியிருக்கச் சம்மதித்தான். அவன் சிப்போராள் என்னும் தன் குமாரத்தியை மோசேக்குக் கொடுத்தான்.
யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு 7 குமாரத்திகள் இருந்தார்கள். அவர்கள் தங்கள் தகப்பனுடைய ஆடுகளுக்குத் தண்ணீர் காட்டும்படிக்கு அங்கே வந்து தண்ணீர் மொண்டு தொட்டிகளை நிரப்பினார்கள்.
மீதியான் தேசத்து ஆசாரியன் என்று சிப்போராளுடைய தகப்பனாரை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அந்நாட்களிலே குடும்பத்திற்கு யார் ஆசாரன்னா அந்த குடும்ப தலைவன், அந்த தகப்பன் தான் அந்த குடும்பத்திற்கு ஆசாரனாக இருப்பார். அந்த குடும்ப தலைவன் மரித்த பிற்பாடு அந்த குடும்பத்தில் இருக்கிற மூத்த மகன் தான் ஆசாரனாக அந்த குடும்பத்துக்கு காணப்படுவார். ஒருவேளை அந்த குடும்பத்துல ஆண் வாரிசு இல்லை, எல்லாரும் பெண்களாகவே காணப்படுவார்களானா அந்த குடும்ப தலைவன் மரித்த பிற்பாடு அந்த எல்லாரும் பெண் வாரிசா இருக்கிறதுனால அந்த ஊர்ல அல்லது அந்த கிராமத்துல இருக்கிற வயதானவர்களை தங்கள் குடும்பத்திற்கு ஆசாரனாக நம்ம தெரிந்து கொள்வாங்க. இது போலதான் மீதியான் தேசத்துக்கு ஆசாரனா யாரு காணப்பட்டதுன்னா இந்த எத்திரோ நபனா காணப்பட்டார். இந்த எத்திரோவுக்கு 7 குமாரத்திகள் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. 7 குமாரத்தில மூத்தவ தான் சிப்போராள். இவங்கள தான் மோசே என்ன பண்ணா திருமணம் செய்திருந்தார். இந்த மீதியானியர் யார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், கேத்துராள் ஆபிரகாமிடத்தில் மீதியானையும் பெற்றாள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த மீதியானர் கேத்துராளுடைய சந்ததியா இருக்கிறது. இந்த மீதியான் தேசத்துல தான் எத்திரோ நபனா ஆசரனாக காணப்பட்டார். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல மீதியானியர் வியாபாரிகள் என்று சொல்லப்படுகிறது. இவர்களிடத்துல தான் யோசேப்பை விற்று போட்டாங்க அவருடைய சகோதரர்கள். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல இந்த மீதியானியர் யோசேப்பை கொண்டு போய் எகிப்துல போத்திப்பார் இடத்துல விற்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல இந்த மீதியான் இடத்தில் இஸ்மவேலரும் சேர்ந்து இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தின்படி ஆகார், கேத்துராள் இவங்க 2 பிள்ளைகளும் இணைந்து இருந்ததாக சொல்லப்படுகிறது. எண்ணாகமம் 25ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இஸ்ரவேல் மீதியானியர் பெண்களிடத்துல பாவம் செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, மீதியானியர் முதலிலே விக்கிரகத்தோடு இணைந்து காணப்பட்டாங்க. இரண்டாவதாக இஸ்மவேலோடு இணைந்து கொண்டாங்க. மூன்றாவதாக பாவத்தோடு நம்மனா இணைந்து கொண்டாங்க. ஆகவேதான் மோசவிடத்துல யாத்ராகமத்துல ஆண்டவர் மோசனிடத்துல சொல்றாரு, மீதியானர் பூமி எங்கும் இராதபடி அவங்கள சங்காரம் பண்ணு என்று மோசனிடத்துல கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த மீதியான் தேசத்து பெண்ணை தான் மோச நபனா திருமணம் செய்திருந்தார். அவர்கள் பேர் தான் சிப்போராள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பறவை விசுவாசத்திற்கு அடையாளம். இவர்களுக்கு சிப்போராள் என்று சொன்னா சிட்டுக்குருவி என்று பொருளாக இருக்கிறது. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், பறவை எதை பற்றியும் கவலைப்படாது, விசுவாசத்துடனே இருக்கும் என்று சீஷர்களுக்கு கர்த்தர் அந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். யோபு 38ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்துல கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு கர்த்தர் ஆகாரம் கொடுக்கிறார், இரை கொடுக்கிறார் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, யாத்ராகமும் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல நாம் வாசித்து பார்ப்போம்னா, எத்திரோவுக்கு 7 பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. மூத்தவளை தான் யார் விவாகம் செய்கிறார்னா மோசே விவாகம் செய்கிறார். அவங்க தான் சிப்போராள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மோசே அங்க தன்னை எப்படி மீதியான் தேசத்துல உணர்ந்தாருன்னு சொன்னா, அந்நியனை போல உணர்ந்தது நிமித்தம்தான் அவர் பிள்ளைக்கு யாத்ராகமம் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல அதாவது கெர்சோன் என்று பெயரிட்டான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். கெர்சோன் என்பதற்கு பரதேசி என்று பொருளாக இருக்கிறது. இரண்டாவது மகனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டார். தன்னை கர்த்தர் நினைவு கூர்ந்தார் என்று எலியேசர் என்று பெயர் வைத்தார் என்று யாத்ராகமம் 2ஆம் அதிகாரம் 24-25 வரைக்கும் வாசித்து பார்த்தா சொல்லப்படுகிறது. எலியேசர் என்றால் தேவன் எனக்கு உதவியாக இருக்கிறார் என்று பொருளாக இருக்கிறது. யாத்ராகமம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். அப்போது சிப்போராள் கருகலான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் காலுக்கு முன்பதாக எறிந்து, நீர் எனக்கு இரத்தம் சம்பந்தமான புருஷன் என்றார். பின்பு அவர் அவனை விட்டு விலகி போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மோசேவுக்கு ஓரேப் மலையில தரிசனமான பிற்பாடு எகிப்துக்கு புறப்பட்டு போகிறார். புறப்பட்டு போகும்போது கர்த்தர் மோசேவை கொல்லும்படியாக எதிர்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, கர்த்தரை சிப்போராள் பார்க்கல, தேவ பிரசன்னத்தை உணர்றாங்க. அதாவது கர்த்தருடைய பிரசன்னம் மோசேவுக்கு விரோதமாக இருக்கிறத உணர்ந்த உடனேன்னா அவங்க கருகலான ஒரு கல்லை எடுத்து தன் 2 பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம் பண்ணி, நான் ரத்தம் சம்பந்தமான புருஷன் என்று தன்னை மாற்றி கொள்ளுகிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, மோசே மீதியான் தேசத்து வனாந்தரத்துக்கு வந்த பிற்பாடு விருத்த சேதனம் என்கின்ற பிரமாணத்தை அவர் மறந்தது நிமித்தமாய் கர்த்தர் அவரை கொல்ல பார்த்தார். ஆகவே தன் புருஷன் ஜீவனை காக்கும்படியா இங்க சிப்போராள் விருத்த சேதனம் பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதாவது குடும்பத்தை கட்டி எழுப்புகிற பொறுப்பு வேதத்துல பெண்களுக்கு தான் குடும்ப பொறுப்பு அதிகமாய் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, மணவாட்டி என்ற தலைப்பில் ஒரு 4 காரியத்தை உங்களோடு சொல்லும்படியா விரும்புகிறேன். ஒரு மனைவியானவள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல சுத்தம் உள்ளவள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சுத்தம் என்று சொன்னால் தேவ பிள்ளைகளே, அதாவது கறை திரை அற்றவர்களாய் தமக்கு முன்பதாக நிறுத்தி கொள்ளுகிற சுத்தமான மணவாட்டி என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, மனைவியானவர் உள்ளவும் சரி வெளியவும் சரி தன் புருஷனுக்கு எந்த விதத்திலும் துரோகம் செய்யாத சுத்தம் உள்ளவளாய் காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இரண்டாவது, மனைவியானவர் அழகு உள்ளவள் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதங்களின் புத்தகம் 45 13ஆம் வசனம் 11ஆம் வசனம் வாசித்து பார்ப்போம்னா, எந்த மனைவி அழகு உள்ளவள் என்று சொன்னா, அதாவது தகப்பன் வீட்டை மறந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, திருமணம் ஆன உடனே பெண்கள் தகப்பன் வீட்டை மறக்கணும்னு சொல்லப்படலை. புகுந்த வீட்டுக்கு வந்த பிற்பாடு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பிறந்த வீட்டு பெருமையை குறித்து என்ன பண்ண புருஷனிடத்துல பேசும்போது அங்க கோபமும் சண்டையும் விரோதமும் என்ன பண்ண எழும்பும், ஐக்கிய அன்பு தணிந்து போயிடும். தேவ பிள்ளைகளே, எது பெண்களுக்கு, அதாவது மனைவியானவுக்கு அழகு என்று சொன்னா தகப்பன் வீட்டை மறந்தவளாய் காணப்பட வேண்டும். இரண்டாவது தேவ பிள்ளைகளே, எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல மனைவியானவர் கீழ்ப்படிய வேண்டும், புருஷனுக்கு எல்லாவற்றிலும் என்ன கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, மனைவி எப்போ புருஷனுக்கு கீழ்ப்படுகிறாங்களோ அவங்க தேவ பிரமாணத்தை நிறைவேற்றாங்க. அந்த குடும்பத்துல கர்த்தர் இருந்து நடத்துகிறவராக காணப்படுவார். இல்லைன்னா அந்த குடும்பத்திற்கு பெண்ணு தான் எஜமானியாக இருந்து, அதாவது கர்த்தர் ஆளாதபடி அந்த குடும்பத்தை நம்ம தடுக்கோர்களாக காணப்படுவாங்க. நான்காவது தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 25ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல விழித்திருக்க வேண்டும், விழித்திருக்கிறவர் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, நான்காவது மனைவியானவர் விழித்திருக்கிறாங்க. அதாவது எப்போதும் என்ன பண்ணா ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். யாக்கோபு கூட சொல்றாரு, என் மந்தையை காக்கும்படியா என் நித்திரையை நான் தூரப்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். குடும்ப சமாதானத்தை காக்கணும், அதாவது கையின் கிரியைகள் ஆஸ்வதிக்கப்படணும், பிள்ளைகள் ஆஸ்வதிக்கப்படணும், பிள்ளைகளுக்குள்ள ஆவிக்குரிய அதாவது கனிகள் வளர்ந்து பெருகணும்னு சொன்னா தேவ பிள்ளையே மனைவி ஆனவர் எப்போதும் விழித்திருந்து நபனா ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தூக்கத்தை விரும்பினா நாம் தரித்திரர்கள் ஆவோம் என்று சொல்லப்படுகிறது. சரி, நான்கு காரியத்தை குறித்து பார்த்தோம். ஒன்று சுத்தம் உள்ளவர், இரண்டாவது அழகுள்ளவர், மூன்றாவது கீழ்ப்படுகிறவர், நான்காவது விழித்திருக்கிறவர்கள் என்று பார்த்தோம். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கொஞ்ச நேரம் உம்முடைய வார்த்தையை பார்க்க கர்த்தர் நீங்க பாராட்டி நம்முடைய இரக்கத்துக்காக நன்றி. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டையா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.